நிலக்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் வேர்க்கடலை சட்னி அரைக்கலான்னு இருக்குங்க. இது வந்து 2 in 1ங்க. அதாவது நம்ம டிஃபனுக்கு வச்சுக்கலாம், சாதத்துக்கு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிலக்கடலையை வறுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த நிலக்கடலையாக இருந்தாலுமே சும்மா சட்டியில் போட்டு சூடாகிற வரலும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு வருங்க. கடலை நல்லா வறுபட்டுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுபடணுங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு ஒரு 3 நிமிஷம் வறுத்திங்கனாவே இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிக்குங்க. கடலை வெடித்து அந்த மேலே இருக்கிற தோல் வெளியில் வரும். நல்லா வறுபட்டுச்சுன்னு எடுத்துங்க. இது எடுத்து ஆற வச்சிடலாங்க. நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜீரகமும் பூண்டும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிடலாங்க. அப்புறம் மிளகாய் போட்டுக்கலாங்க. கடலை சட்னிக்கு ஒரு 4 பல்லு பூண்டு, சீரகம், மிளகாய், நமக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், புளி, இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம புளியை போட்டுக்கலாங்க. புளி வந்து அளவாக போடுங்க. ரொம்ப அதிகமாக போட்டோம்னா புளிச்ச மாதிரி இருக்கும். இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாங்க. போட்டு வதக்கிட்டு ஒரு வதக்கு வதக்கி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம நிலக்கடலை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த நிலக்கடலையா நல்லா கை வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த தோல் வெளியில் வந்துடும். இப்படி தட்டிக்கிட்டே ஒரு ஊது ஊதுனீங்கன்னா தோல் வெளியில் வந்துடும். இதெல்லாம் ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாங்களா? எல்லாம் போட்டாச்சுங்க. தண்ணி ஊற்றாமல் அரைங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கு ஒரு தாளிதம் கொடுத்துர்லாங்க. ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடுகு. கடுகு பொரிஞ்சிச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 குட்டி மிளகாய் நிறுத்திடலாங்க. கொட்டிக்கலாங்க.
சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. டிஃபனுக்கு செஞ்சுட்டா லஞ்சுக்கும் செய்ய தேவையில்லை, இதுவே வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நிலக்கடலை நம்ம எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்போம். டக்குன்னு நம்ம நினச்ச நேரம் செய்யக்கூடிய சட்னி இது. இந்த சட்னிங்க டேஸ்ட் அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.